அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன் சென்னைக்கு. இங்கே வந்துட்டு பாபா கோயிலில் போயிட்டு நம்ம பாபாவை பார்க்காம இருக்க முடியுமா? அதான் உடனே கிளம்பிட்டேன். இன்றைக்கி வியாழக்கிழமை வேறு, ஃபாஸ்டிங். அழகாக சாயந்தரம் அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க பாபாவுக்கு. அபிஷேகம்லாம் இப்போ நடக்காது, ஆறு மணிக்கு மேலே தான். நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் பாபாவின் வாக்குன்னு க கடைசியாக எடுத்த பதிவில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அதே மாதிரி இன்றும் நானும் என் மகனும் எடுத்தோம். அதுதான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன்.
உன் பழைய கவலைகள் மறைந்துவிடும். நீ நோயிலிருந்து விடுபடுவாய். உன் மனதை தெளிவாகவும் உறுதியாகவும் வைத்துக்கொள். உனக்கு ஸ்ரீராமரின் தரிசனம் கிடைக்கும். ஸ்ரீராமரின் தரிசனம் கிடைக்கும்.
எனக்கு அடுத்து என் மகனும் எடுத்தான். அதை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, மனசில் ஏதாவது கஷ்டமோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதை மனசில் வச்சுக்கிட்டு இதை கேட்பாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அமையும்.
மனதில் மனதிலுள்ள விருப்பம் நிறைவேறும்.
என் மகன் வந்து இதை படிச்சுட்டு, அம்மா நான் ஒன்று நினச்சிருக்கேன், அது நடக்குதான்னு பார்க்கலாம், நடந்ததுன்னா நான் சொல்கிறேன்னு சொன்னான். அதையும் உங்களுக்கு ஃப்யூச்சரில் சொல்கிறேன். இன்று நேற்றுன்னு இல்லைங்க, இந்த பாபா கோயில் ஆரம்பித்ததுலேருந்து பாபா வந்ததுலேருந்து யாருமே வேறுபாடுங்கிறது கிடையவே கிடையாது. யார் வேணும் இந்த பாபாவை தரிசிக்கலாம். இன்று சிறப்பு பூஜை வேறு இருந்துச்சு, அதனால் அதுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து ஒரு பெரியவர் வந்து சொற்பொழிவு செய்வார். எப்பயுமே வியாழக்கிழமை வியாழக்கிழமை வருவார். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி சிறப்பு பூஜைலாம் இருக்கும்பொழுது ரொம்ப நல்லாவே வந்து சொற்பொழிவு கொடுப்பாரு. அவர் வந்து அவருடைய சொற்பொழிவை வந்து ஆரம்பிச்சுக்கிட்டு இருந்தார். அப்போ தான் நாங்கள் இன்றைக்கி போனதே சீக்கிரம்தான். ஏன்னா இருட்டிடுச்சுன்னா அந்த பக்கம் போயிட்டு வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் சீக்கிரமே வந்து மகனை கூட்டுக்கிட்டு போயிட்டு வந்துட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இங்கே வந்தோம் அப்படின்னா சில விஷயங்கள் வந்து கண்டிப்பாக நான் போய் பார்த்தே ஆகணும், செஞ்சே ஆகணும்னு நான் நினைக்கிற விஷயங்களில் நம்ம பாபாவும் ஒருத்தர் தான். இன்றைக்கி வந்து நாங்கள் அமர்ந்து பேசிட்டுலாம் வந்திருந்தோம். நல்லா இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது நம்ம பாபா கோயிலில். அதை அடுத்தடுத்த பதிவுகளில் உங்களுக்கு தரேன்.
இந்த ஷிரடியில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஒரே பதிவுனா அது லாங்காக இருக்கும், அதனால தான்.
நம்ம ஷிரடியில் வந்து துவாரகமாயி இருக்கும் இல்லையா, அதே மாதிரி இங்கே அமைச்சிருக்காங்க. இந்த இடம் அதுக்காக துவாரகமாயி மாதிரி அமைச்சிருக்காங்க. நம்ம ஷிரடியில் பார்க்குற விஷயம் எல்லாமே இங்கேயும் அமைச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு இல்லாமல் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும்.
துவாரகமாயிலையும் இதே மாதிரி பாபா சிலை ஒன்று இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நம்ம பாபாவை வந்து நம்ம தொடலாம், கொஞ்சலாம், என்ன வேணால் செய்யலாம். அவ்வளோ ஃப்ரீடம் இருக்குது. இது ஏன்னா நம்ம பாபா அப்படிங்கிற மாதிரி. இது மாதிரி எங்கே இருக்கும்னு எனக்கு தெரியல. இது எங்களுக்கு வந்து கிடைத்த ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். நாங்கள் வந்து பாபா கோயில்னு ஒன்று இல்லையே அப்படின்னு ஏங்கி கொண்டிருந்த நேரத்தில் இந்த நம்ம பாபா கோயில் வந்து உருவாச்சு.
இவர் தான் வந்து பல்லக்கு பாபா. அதாவது பூஜையெல்லாம் செஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் பல்லக்கில் வச்சு இந்த பாபாவை கோவிலை சுற்றி வருவாங்க. அது இங்கே விசேஷமாக நடக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும், அமைதியாக இருக்கும். கோவில் ரொம்ப அமைதியாக இருக்கும். ம உங்கள் மனசில் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் இவர்கிட்ட போயிட்டு நம்பிக்கையை முறையிடும் பொழுது கண்டிப்பாக அதற்குரிய பதில் உங்களுக்கு கிடைக்குங்க. நான் எப்பயும் சொல்கிற மாதிரி கல்லுன்னு நினைக்கிறவங்களுக்கு கல், கடவுள் நினைக்கிறவங்களுக்கு கடவுள், அவ்வளவுதாங்க. என்னுடைய பதிவு முழுசாக பார்த்தவங்க அனைவருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம சேனல்லேருந்து நல்ல நல்ல பதிவுகள் உங்களை தேடி வரும் என் மூலயமா. அடுத்த பதிவுகளில் இந்த கோவிலில் இருக்க இன்னும் சிறப்பான விஷயத்தை பற்றி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நன்றி. ஓம் முருகா.
சச்சிதானம். F K.